காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த தீர்ப்பு நான் உங்ககிட்ட படிக்க போகிறேன். இந்த தீர்ப்பு என்னன்னா, இது வந்து இந்த தீர்ப்பை வச்சு பல்வேறு வழக்குகள் தமிழ்நாட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த அடிப்படையில் இந்த வழக்கை தொடரலாம். இது வந்து A I R two thousand twenty five Supreme Court one nought one, A I R two thousand twenty five Supreme Court one nought one, State of Orissa and another versus Dilip Kumar Mahapatra. இந்த வழக்கில் என்னன்னா, இவர் வந்து கம்ப்யூட்டர் அசிஸ்டண்ட்டாக டெம்ப்ரரியாக அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அந்த பீரியடு முடியறதுக்கு முன்னாடியே ஒரு சர்வீஸை டெர்மினேட் பண்ணிடுறாங்க. இது எங் உங்களுடைய சேவை தேவையில்லை. ஸோ அவர் வந்து மாநில அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனலுக்கு போகிறாரு. ட்ரிபுனல் வந்து உனக்கு வந்து ரீஇன்ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்க முடியாது, நீ வந்து காம்பன்சேஷன் தரேன்னு சொல்லிட்டு அந்த period left out period compensation கொடுக்குறாங்க. அது எதிர்த்து அவர் ஹைகோர்ட்டுக்கு போகிறார். ஹைகோர்ட்டில் ரீஇன்ஸ்டேட்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்றாங்க. ஸோ மாநில அரசு வந்து உச்சநீதிமன்றம் போகுது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உத்தரவு வந்து உயர்நீதிமன்றம் உத்தரவு செல்லாது, ஏன்னா இது முறையானபடி தேர்ந்தெடுக்கப்படலை, டெம்ப்ரரி எம்ப்ளாயி தான். ஆனால் அதே நேரத்தில் ஒரு புது வகையான கருத்து, ஒரு வாய்ப்பு, ஒரு என்ன சொல்கிறது டாக்டரின் இது ரேஷியோ கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இவரை மாதிரி ஒத்த சில நபர்கள் வந்து மீண்டும் பணியமர்த்தப்பட்டிருக்கிறனால இவருக்கு வழக்கில் வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கிற நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. வழக்கில் வழக்கு தாக்கல் செய்து தானும் வெற்றி பெற வாய்ப்புக்கான நம்பிக்கை இந்த அரசாங்கம் கொடுத்துருக்கிறதுனால அவர்கள் அந்த செய்த தவறு வச்சு இவருக்கு இழப்பீடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அஞ்சு லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இவர் வந்து இதே இவரை மாதிரியே சில பேருக்கு டெர்மினேட் பண்ணிட்டு வேலைக்கு சேர்த்ததுனால இவருக்கும் அந்த வேலை கிடைக்கணும் நம்பிக்கையில் இவர் வழக்கு தொடுத்துருக்காருன்ற அடிப்படையில் இவர் காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த வழக்குக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் கேட்கல. தமிழ்நாட்டில் பல்வேறு வகையாக இப்படி டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட்டை போட்டு அரசியல் நிர்ணய சட்டத்தினுடைய அடிப்படை உரிமைகளையும் சர்வீஸ் கமிஷனுடைய உரிமைகளையும் மீறி அரசாங்கங்கள் வந்து பணத்தை ஈட்டுக்கின்றன, தவறுகள் செய்துகின்றன, நெப்போட்டிசம் செய்ய தனக்கு வேண்டியவர்களை அப்பாயிண்ட் பண்ணுறது. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்லேயும் சரி சிட்டி சிவில் கோர்ட்லேயும் வந்து கம்ப்யூட்டர் ஸ்டாஃப்ஸு மெக்கானிக்கலெல்லாம் டெம்ப்ரரியாக தான் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அவங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும் எப்படி வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு, சிலரை தவிர. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி டென்யூரில் தான் போஸ்ட் பண்ணுறாங்க. அது எக்ஸ்டென்ஷன் பண்ணோம்னா அவங்ககிட்ட காசை வாங்கி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. சில பேர் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதில்ல. இதெல்லாம் வச்சு நீங்கள் வழக்குகள் போடலாம். கார்ப்பரேஷனில், அரசாங்க ஊழியர்களில், ஹாஸ்பிட்டல்லெல்லாம் தனியார்கள் இப்படி நியமிக்கப்பட்டு மண்மானி, அதாவது வேணும்னா வச்சுக்கிறது, வேலைன்னா வேலையை விட்டு தூக்குற இந்த நாடகம் அரங்கி கொண்டு இருக்குது. இப்படிப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வணக்கம், காலை வணக்கம், நன்றி.